Anandhi talks 100% non stop entertainment. ரகசிய திருமணம் நம்பி ஏமாந்த kanaga. bayilwan ரங்கநாதன் சொன்ன சீக்ரெட் தகவல். தனிமை, வீட்டுக்குள்ளே சிறை வாழ்க்கைன்னு கஷ்டத்துல வாழ்ந்துட்டு வர நடிகை kanaga பத்தி bayilwan ரங்கநாதன் நிறைய தகவலை சொல்லியிருக்காரு. பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச கரகாட்டக்காரன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க நடிகை kanaga. பழம்பெரும் நடிகை தேவிகாவோட பொண்ணு தான் kanaga. இவங்க ரஜினிகாந்த், சரத்குமார், விஜயகாந்த், பிரபு, ராமராஜன் தமிழ் சினிமாவில் பல முன்னணி ஹீரோக்களோட நடிச்சிருக்காங்க. 90s காலகட்டத்தில் முன்னணி நடிகையா இருந்த இவங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வெளியே தலை காட்டவே இல்லை. விரலுக்கேத்த வீக்கம் படத்துக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் காணாமலே போயிட்டாங்க kanaga. ரீசெண்டா நடிகை குட்டி பத்மினியுடன் எடுத்துக்கிட்ட போட்டோவை பகிர்ந்திருந்தாங்க kanaga. அந்த போட்டோவை எந்த பக்கம் பார்த்தாலும் கனகாவா இதுன்னு கேட்கிற அளவுக்கு ஆளு அடையாளமே தெரியாத அளவுக்கு எடை அதிகரிச்சு காணப்பட்டாங்க. இந்த போட்டோ இணையத்துல மிகப்பெரிய அளவுல வைரலாச்சு. பல வருஷத்துக்கும் மேலாக பாழடைஞ்ச வீட்டுக்குள்ளேயே வீட்டை விட்டு வெளியே கூட வராம இருந்தாங்க நடிகை kanaga. ரீசெண்டா அவங்க வீட்டுல தீ விபத்து நடந்துச்சு. அப்ப கூட மீடியாக்கள் முன்னாடி வெளியில வந்து அவங்களோட முகத்தை காட்டவே இல்லை. ரீசெண்டா குட்டி பத்மினி கனகாவோட வீட்டுக்கு போய் அவங்களோட வீட்டு வாசல்ல பல மணி நேரம் வெயிட் பண்ணி அவங்க கூட பேசி போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இணையத்துல நடிகை kanaga பத்திய தேடல் இணையத்துல அதிகமாவே இருந்துச்சு. அதனால சினிமா பத்திரிகையாளர் bayilwan ரங்கநாதன் kanaga பத்தி பல ரகசிய தகவல்களை சொல்லியிருக்காரு. அதுல கரகாட்டக்காரன் படத்தின் மூலமா அறிமுகமான kanaga பல முன்னணி ஹீரோக்கள் படங்கள்ல நடிச்சாங்க. அவங்க பல டாப் ஹீரோக்களுடன் நடிச்சப்பையும் கமல் கூட நடிச்சதே இல்லை. அதுக்கு காரணம் அவர் முத்தநாயகன்றதால கனகாவோட அம்மா அவர் கூட நடிக்க பர்மிஷன் கொடுக்கலையாம். மேலும் kanaga கலிபோர்னியாவை சேர்ந்த இன்ஜினியர் முத்துக்குமாரை காதலிச்சு ரகசியமா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க திருமணம் செய்து கொண்டது யாருக்குமே தெரியாது. அதை ரொம்பவே ரகசியமா வச்சிருந்தாங்க kanaga. இந்த நேரத்துல தாய் தேவிகா இறந்து விட்டதால ஆழ்வார்பேட்டை வீட்டுல தனிமையில வாழ்ந்தாங்க. இவங்க தனிமையில இருப்பதால பத்திரிகையாளர்கள் கனகாவை பேட்டி எடுக்க போயிருக்காங்க. அப்போ பேசிய kanaga, கலிபோர்னியாவை சேர்ந்தவரை நான் ரகசியமா திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஆனா திடீர்னு அவர் என்னை விட்டு கலிபோர்னியா போயிட்டாரு. அப்போ பத்திரிகையாளர்கள் அவரோட போட்டோவை தாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு கேட்டாங்க. அதுக்கு kanaga வாழ மனமில்லாமல் போனவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன யூஸ், அதுக்கு நான் தனியாவே இருந்துடுறேன்னு சொல்லிட்டாங்களாம். காதல் தோல்வியால பல வருஷமா தனிமையில இருக்கும் kanaga அந்த சிறையை விட்டு வெளியில வரணும்னு bayilwan ரங்கநாதன் அன்பு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.